எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான புளிச்சக்கீரை வச்சு தான் கடையல் செய்ய போகிறோம். நான் வந்து தொக்கு செய்யலாம், வேறு மாதிரி ஊறுகாய் மாதிரி செஞ்சு வச்சா ஒரு வாரம் 10 நாளைக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சேன். பிரியா வந்துமா நம்ம ஊரில் செய்வல அந்த மாதிரி செஞ்சு கூடம்மா, நீ இந்த தனியா அதெல்லாம் போட்டு பண்ணிடுற, எனக்கு தனியா வாசனை சாப்பிடவே முடியல, நீ எப்போ மாமூலாக எப்படி நம்ம வீட்டில் செய்வ ஊர்லலாம் வந்து அந்த மாதிரி வந்து எனக்கு புளிச்சக்கீரை செஞ்சு கொடு, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் எப்போவுமே செய்கிற மாதிரி புளிச்சக்கீரை தான் இப்போ நான் செய்ய போகிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டேன். குக்கரை நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து எண்ணெயில் தான் வதக்க போகிறோம், அதனால் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிச்சக்கீரை வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தார் நேற்று தான். ஒரு கட்டு, நல்லா பெரிய கட்டு, அதனால தான் நல்லா இவ்வளோ கீரை வந்திருக்கு ஒரு கட்டு ஃபுல்லாக. இதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் இப்போ எல்லா பொருளுமே எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 20 பல் பூண்டு, ஒரு 7 பச்சை மிளகா. காரத்துக்கு இது போதும்னு நினைக்கிறேன், ஏன்னா நம்ம தாளிப்புக்கும் வரமிளகா போடுவோம். இந்த சிவப்பு புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்பு இருக்குது பாருங்கள், சிவப்பு கலரில். இந்த கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். அதே நம்ம நாட்டு புளிச்சக்கீரை இருக்குது பார்த்திங்களா, வெள்ளையாக இருக்கும் கொஞ்சம் பச்சை கலரில், அது வந்து அவ்வளோ புளிப்பு இருக்காது. அதனால் வந்து நான் தக்காளி வந்து 1 எடுத்துக்கிறேன். தக்காளி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கடையிலுக்கு வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த தொக்கு துவையலெல்லாம் அரைக்கிறதுக்கு வந்து தக்காளி சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகா வெடிக்குது. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே வந்து ஊரில் ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி தான் செய்வேன். ஆனால் சூப்பராக இருக்கும். அதுவும் 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயில் வந்து வதக்கிறோம் இல்லையா எல்லாம் கீரை வெங்காயம் தக்காளி, அதனால 2-3 நாளைக்கு கூட நாங்கள் வச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். நல்லா வதங்கிட்ட வெங்காயம் தக்காளியெல்லாம் பாருங்கள். பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளிச்சக்கீரை சேர்த்துக்கலாம்.
நல்லா கழுவி அலசி வச்சுக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா மழை காலம்ல நிறையா மண் இருந்தது. பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக போட்டேன், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் கீரை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டு போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து குட்டி குக்கர் எடுத்துக்கிட்டேன், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கிக்கலாம். அது எல்லாம் வதங்கினாவே ஒரு கப்பு நிறையா கூட வராது இந்த புளிச்சக்கீரெல்லாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கிட்டால் சரியாக போயிடும். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம் கீரையை. பாருங்கள், நம்ம 2 முறை வந்து ஃபுல்லாக போட்டால் வதங்கி கொஞ்சமாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து கம்மி ஸ்டவ் வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, இது கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தட்டு போட்டு மூடி நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கீரை வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வேகட்டும். ஏன்னா இது இளங்கீரை சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஏற்கனவே இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். நிறையா பேர் வந்து சட்டி இல்லாதனால மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறாங்க. மிக்சியில் வந்து சும்மா ஒரு சுற்று சுற்றினாவே போதும், அரைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட பருப்பு சட்டி இருக்கிறதுனால நான் அதில் போட்டு கடைஞ்சிக்கிறேன். ஏன்னா சட்டியில் கடைஞ்சி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும் போது நம்ம சாப்பிடும் போது தான் அந்த கீரையை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ புளிச்சக்கீரை வந்து கடைஞ்சிக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கீரையை வந்து சட்டியில் சேர்த்துடலாம். நல்லா இளங்கீரைன்றதுனால நம்ம வந்து இப்படியே மேலேயே வச்சு கடைஞ்சிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப சூப்பராக இருக்கும் நல்லா அந்த keerai kadayal வந்து. நான் வேர்க்கடலை வந்து ஏற்கனவே வந்து வறுத்து வச்சுட்டேன். இந்த வேர்க்கடலை தான் வந்து எடுத்து நான் வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். புளிச்சக்கீரை கடையலுக்கு வந்து வேர்க்கடலை தூள் போட்டு செஞ்சினா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாரும் இதுக்கு முன்னே செய்யாதவங்களாக இருந்தால் இதை பார்த்து நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கீரை வந்து நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கணும். இப்போ சேர்க்கக்கூடாது.
வேர்க்கடலையை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கடைஞ்சி விட்டணும்.
ஆமாம், ஒரு வாட்டி அப்படி கடைஞ்சிட்டா நல்லாயிருக்கும்.
இப்போ வேர்க்கடலை கொட்டு கரெக்டாக இருக்கும்.
இல்லை இன்னும் வெங்காயம்லாம் இருக்குல்ல, இரு மசியணும் பாரு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கீரை. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் கொர கொரப்பாக தெரியணும். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை தூள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, நாங்கள் வந்து நிறையா தான் சாப்பிடுவோம், அதனால் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சுற்று கடைஞ்சால் போதும். ஏன்னா நம்ம தூள் பண்ணி வச்சுக்கிறோம், அதனால் வந்து ரொம்ப நேரம் வந்து கடைய வேணாம்.
எல்லா கீரையிலையும் அந்த வேர்க்கடலை ஓட்டணும்.
ஆமாம், டேஸ்ட் அதுதான்.
இதை விரும்பி சாப்பிட போகிறது நீங்கள் 2 பேர் தான்.
நாங்கள் 2 பேர் தான். புளிச்சக்கீரையே நீங்கள் யாரும் சாப்பிட மாட்டீங்க.
இல்லை நான் சாப்பிடுவேன். எப்படி சாப்பிடுவேன்னா சாம்பாருக்கு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்குன்னு ஊறுகாய் மாதிரி சாப்பிடுவேன்.
நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தொட்டுக்கிறேன். ஊறுக்காய் மாதிரி. ஆனால் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாலும் நானும் பிரியா தான்.
அது நம்மளுக்கு செட் ஆகாது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நம்ம தாளிச்சிக்கணும். புளிச்சக்கீரை வந்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் கீரை. அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து, சின்ன வெங்காயம்னா சாம்பார் வெங்காயம் இல்லை, மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கிட்ட பொடியாக. ஒரு 5 பல்லு பூண்டு தோலோடு இடிச்சுக்கிட்டு அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். 2 வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன், சீரகம் கொஞ்சம், இது கூடவே வரமிளகா பூண்டு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கணும். புளிச்சக்கீரைக்கு வந்து ரொம்ப கலர் மாறுற அளவுக்கெல்லாம் வதங்க வேணாம். கொஞ்சம் இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்தால் தான் அந்த நறுக்கு நறுக்குன்னு அந்த வெங்காயத்தோடு அந்த கீரையில் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த தாளிச்சது வந்து நம்ம இந்த கீரையில் வந்து சேர்த்துக்கலாம். சூப்பரான புளிச்சக்கீரை வேர்க்கடலை போட்டு கடையல். இன்றைக்கி எனக்கும் பிரியாவுக்கு தான் ஒரு விருந்து இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எனக்கு பிரியாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த காயில் சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றது, துவையலில் இந்த கீரை புளிச்ச கீரையில் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையே இருக்காது. இது மட்டும் சின்ன வயசுலேருந்தே பிரியா நானும் வந்து இதை செஞ்சு செஞ்சு சாப்பிட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் அப்பத்துலேருந்தே பழக்கம் கிடையாது. அப்பாவுக்கும் பையனுக்கும் ரெண்டு பேருக்குமே பழக்கம் கிடையாது. ஆனால் இவர் வந்து சாம்பாருக்கு வந்து சைடில் வந்து தொட்டுன்னு சாப்பிடுவார். இன்றைக்கி என்ன பண்ணார், நான் புளிச்சக்கீரை தான் கடைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால சத்தமே இல்லாமல் வந்தார். இதை பாருங்கள், இங்கே சூப்பராக அவருக்கு சாம்பார் தான், வேறு எதுவும் அவ்வளோ விருப்பம் இருக்காது. அதனால் அவரே வந்து சாம்பார்
இந்த சாம்பாருக்கு சாப்பாடு சூடாக போட்டு நெய்யை ஊற்றிக்கின்னு சாப்பிட்டா வச்சுக்கோ, அவ்வளோ அருமை.
நெய் ஊற்றி ஆமாம்
ஒன்றா தொட்டுக்கிறதுக்கு நீ கொடுத்த இந்த காசிலி கீரையை, அதை காசிலி கீரை புளிச்சக்கீரை, ஆ புளிச்சக்கீரை இதை தொட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.
புளிச்சக்கீரை காசு இருக்கிறதா நம்ம ஊர் பக்கம் சொல்லுவோம். எல்லோரும் புளிச்சக்கீரைன்றதுனால புளிச்சக்கீரை அப்படின்னு சொல்கிறேன் நான்.
ஆனால் நெய் ஊற்றின்னு இந்த சாம்பார் சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட்டே வேறு.
ரொம்ப சூப்பர்.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம், நல்லா சூடாக சாப்பாடு போட்டுங்கன்னு இன்னும் இந்த புளிச்சக்கீரையில் நெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். எண்ணெய் நெல்லெண்ணெய் ஊற்றியும் கண்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும்.
சூடாக கடைஞ்ச உடனே நம்ம சாதமும் சூடு, கீரையும் சூடாக இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் keerai குழம்புலேயே நல்லாயிருக்கும். ஆனால் புளிச்சக்கீரைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு புடி புடி தான் எனக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க நீங்கள்.
இன்றைக்கி நான் தான் சாப்பிட்டு காமிக்க போகிறேன். எனக்கு பிடிச்சது நான் தானே சாப்பிட்ணும்.
ரைட்.
ஒரு அருமையான புளிச்சக்கீரை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அதுவும் வேர்க்கடலை போட்டு கத்திரிக்காயில் நம்ம செடியில் இப்போ தான் எல்லாமே பூ. இந்த முன்னாடி காய் வந்ததுங்களா, மழைக்கு அப்புறம் வந்து அவ்வளோ தளர்ந்து செடிங்கெல்லாம் பிஞ்சு இப்போ தான் அந்த 4 நாளே பிஞ்சு விட்டுடுச்சு, செடி ஃபுல்லாக பூ. அதனால் கத்திரிக்காய் வந்து இன்னும் ஒரு 2-3 கத்திரிக்காய் இதில் சேர்த்துதுன்னு வச்சிங்களா, அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சா. அதனால் இன்றைக்கி வேர்க்கடலை மட்டும் போட்டு நல்லா சூப்பராக ஒரு keerai கடையிலோட நாங்கள் வந்து சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் வந்து இலக்கமாக இந்த மாதிரி வச்சேன். 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். எப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ணும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை போட்டதுனால வெளியே வச்சா கெட்டு போயிடும். ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும், அடுத்த நாளைக்கு வந்து கொஞ்சம் வந்து கெட்டு போன மாதிரி இருக்கும். அதே நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலை போட்டு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா, இல்லை வெளியே வச்சா கூட சூடு பண்ணிடணும். இப்போ நம்ம சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு படுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் அப்படி தான் ஃப்ரிட்ஜு தானே இப்போ, அப்போல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லாதப்போ அந்த மாதிரி தான் சூடு பண்ணி வச்சுடுவோம். அடுத்த நாள் சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து புளிச்சக்கீரையும் வேர்க்கடலை வச்சு ஒரு கடையில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரியா வந்து காத்துன்னு வீடியோக்குள்ளே வான்னு.
புளிச்சக்கீரை பிடிக்காதான்றவங்க என்ன தனியாக சாம்பார் வச்சுக்கிறா.
பசிக்குதுமா சீக்கிரம் சீக்கிரம். அதனால் சரி நீயே முடிச்சிடுமா வீடியோவை எடுத்துடமா, டைம் ஆகிடுச்சு. நாங்களும் போயிட்டு சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.